டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக், யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ceylontamiltechnicians என்ற யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக் தளம். இப்போ பார்க்க போகிறது வந்து வானிலை சம்பந்தமான தகவல். எதிர்வரும் நாட்களில் வானிலையில் ஏற்பட போகிற மாற்றங்கள் சம்பந்தமாக பார்ப்போம். கணிப்பிட்ட வந்து 25/11/12/2024. எதிர்வரும் 27/12/2024க்கும் 2 அல்லது 3/1/2025க்கும் இடப்பட்ட காலப்பகுதியில் வானிலையில் நடக்க போகிற, இலங்கையில் நடக்க போகிற வானிலை மாற்றத்தை பார்ப்போம். அதில் எதிர்வரும் 27ஆம் தேதி 27/12/2024 கிழக்கு மாகாணம் இதில் வந்து கரையோர முல்லைத்தீவுக்கும் திருகோணமலைக்கும் இடப்பட்ட பகுதியிலிருந்து அம்பாறை வரையான கரையோர பகுதிகளில் வந்து ஓரளவு மிதமான மழையும் சில இடங்களில் தூறல் மழையும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். மிதமான மழை வந்து மட்டக்களப்புக்கும் அம்பாறை மாவட்டத்துக்கும் இடப்பட்ட பகுதிகளில் மழையாக எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது 28, 29 காலப்பகுதியில் வந்து இடையிடையே சில சில இடங்களில் இந்த மேக ஓட்டத்துக்கு ஏற்றவாறு மழை பெய்யக்கூடியதாக, மழையில் ஓரளவு மிதமான மழை பெய்யக்கூடியதாக இருக்கும். எதிர்வரும் 30/12/2024க்கும் 1/1/2025க்கும் இடப்பட்ட காலப்பகுதி இந்த 3 நாட்களில் வந்து இலங்கையில் அநேகமான இடங்கள் அதில் பரவலாக மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. அதில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடிய இடத்தை பார்த்தோம்னா 30ஆம் தேதி 30 அல்லது 29 அல்ல 29 பிற்பகல் அல்ல 29 இரவுக்கும் 30ஆம் தேதிக்கும் இடையில் பார்த்தோம்னா அம்பாறை, மட்டக்களப்பு ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது தென்மேல் மத்திய உவா சப்ரகமுவ மாகாணங்களில் மிதமான மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. 30ஆம் தேதி பார்த்தோம்னா 30/12/2024 கிளிநொச்சி, மன்னார், வவுனியா பகுதிகளில் வந்து ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது மத்திய மாகாணம், சப்ரகமுவ, மேற்கு, வடமேல், வட மத்திய, வடகிழக்கு ஓரளவு பலத்த மழையையும் ஏனைய இடங்கள் வந்து மிதமான மழையும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. 31ஆம் தேதி பார்த்தோம்னா உவா மாகாணம், மேல் மாகாணம் ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கலாம். ஏனைய இடம் வந்து மிதமான மழையை மழை பெய்யக்கூடியதாக காணப்படும். 1ஆம் தேதியும் மிதமான மழை இலங்கையில் அநேகமான இடங்களில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்கள், அதாவது கண்டி மத்திய மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் ஓரளவு பலத்த மழையும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. 2ஆம் தேதி பார்த்தோம்னா 2க்கும் 3க்கும் இடப்பட்ட காலப்பகுதியில் பார்த்தோம்னா அம்பாறை, மட்டக்களப்பு ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. பின்னர் 2ஆம் தேதி பின்னர் வந்து வடக்கு, வடமத்திய, வடகிழக்கு மாகாணங்களில் ஓரளவு மிதமான மழை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கு பின்னர் வந்து வடகிழக்கு கிழக்கிலிருந்து தெற்கு, தென்மேல், மத்திய, சுவா, சப்ரகமுவ மேல் மாகாணங்களில் வந்து ஓரளவு மழை, மிதமான மழை அல்லது ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். வட மாகாணம், அடுத்தது வடகிழக்கு வட மாகாணங்களில் வந்து இந்த குறிப்பிட்ட நாளில் வந்து பனியுடன் கூடிய வானிலை தான் நிலவும். அதே போல் இந்த 30 தொடக்கம் 1ஆம் தேதி இல்லை 2ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் வந்து கடல் கொஞ்சம் கொந்தளிப்பாக காணப்படும். இடிமின்னலை பார்த்தோம்னா இடிமின்னல் வந்து தென் மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ, உவா, மத்திய மாகாணம், வடமேல் மாகாணம், வடக்கு மன்னார் வரையான அந்த பகுதிகளில் வந்து ஓரளவு பலத்த இடிமின்னலை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏனைய இடங்கள்லையும் இடைக்கிடையே இடிமின்னல் காணப்படும். அதே போல் காற்று வந்து சாதாரணமாக 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் காற்று வீசக்கூடியதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வானிலை தகவல் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் ceylontamiltechnicians என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ceylontamiltechnicians என்ற டிக்டாக் தளத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ceylontamiltechnicians என்ற ஃபேஸ்புக் தளத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.